ஹலோ, இது உங்கள் ஆயிஷா கிச்சன். இன்றைக்கி நம்ம செய்ய வேண்டியது வால் சூப்பு. தேவையான பொருட்கள்: அடுப்பை ஆன் பண்ணி குக்கரை வச்சுக்கோங்க. அஞ்சு ஸ்பூன் நல்லெண்ணெய், சின்ன ஸ்பூன்னே அதனால் அஞ்சு ஸ்பூன் நான் ஊற்றுறேன். உங்களுக்கு தேவையானவு நீங்கள் ஊற்றிக்கங்க. அதில் ரெண்டு பட்டை கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சோன்னு கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயமாக இருந்தால் ரெண்டு வெங்காயம். அதை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கங்க. லேசாக வதக்குங்க போதும். நல்லா வெந்த உடனே கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு அதையும் வதக்குங்க. மல்லி புதினா போட்டால் கொஞ்சம் நல்லா வாடையாக இருக்கும், அதுக்காக சூப்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிறுசாக இருந்தால் ரெண்டு தக்காளி போடுங்க, பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி போடுங்க. கொஞ்சம் நல்லாயிருக்கும். தக்காளி போட்டால் கொஞ்சம் நல்லா சூப்பு நல்லாயிருக்கும். வேகிறதுக்கு கொஞ்சம் தேவையான உங்களுக்கு தேவையான அளவு உப்பு அதையும் போட்டு நல்லா வதக்கிங்க. வெங்காயம் தக்காளி வேகணும்னா கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் தட்டை போட்டு மூடுனீங்கன்னா சூப்பராக வெந்துடும். தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதுக்கு ஒரு ஸ்பூன் போடுங்க போதும். சின்ன ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் போடுங்க போதும். தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அடுப்பை ஸ்லிம்மாக வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வைங்க போதும். தக்காளி நல்லா வெந்துடும். அதை நல்லா நசுக்கி விட்டு தேவையான மசாலா பொருட்களை போடுங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுங்க. அதே லேசாக கிண்டிக்கங்க. அடுப்பை ஸ்லோவாக வச்சே கிண்டுங்க, அப்போ தான் பிடிக்காமல் இருக்கும். இல்லைன்னா பிடிச்சிரும், அடி பிடிச்சிரும். நம்ம கழுவி வச்ச வாழை போடுங்க. வால் வந்து நல்லது, குறுக்கு வலிக்கெலாம் நல்லதுன்னு இப்போ சொல்கிறாங்க. அதுக்காக வால் சூப்பு. இந்த இடியப்பம் சுட்டு சாப்பிட்லாம், ரொட்டி போட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நல்லா கிண்டி விடுங்க. தண்ணி லேசாக போகிற வர நல்லா கிண்டிக்கங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் அரைச்ச மசாலா இது. ஜீரகம், கசகசா, சோம்பு, ஒரு தேங்காய், சின்ன தேங்காயில் அது பாதி மூடி தேங்காய் போடுங்க. ரெண்டு ஸ்பூன் கசகசா, ரெண்டு சின்ன ஸ்பூன்லேயே போட்டால் போதும். நான் மிளகாத்தூள் போட்டேன் பாருங்கள், அந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூனு ஜீரகம், ரெண்டு ஸ்பூனு சோம்பு, ரெண்டு ஸ்பூன் கசகசா போடுங்க. பாதி தேங்காய் ஊற்றுங்க. அது நல்லா நைஸாக மிக்சியில் அரைச்சிக்கோங்க. நான் காமிக்க மறந்துட்டேன். போட்டு நல்லா கிண்டி மசாலா அந்த வாடையெல்லாம் போனோன்னே உங்களுக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றிடுங்க. உப்பு இருக்கான்னு பாருங்கள். இல்லைன்னா உங்களுக்கு தேவை இருந்தால் பரவாயில்ல, இல்லைன்னா போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கங்க. எவ்வளோ சூப்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கங்க.
நான் குடிச்சு பார்த்தேன், எனக்கு உப்பு பத்தலை, அதனால் இன்னும் கொஞ்சம் நான் உப்பு போட்டேன். போட்டு குக்கரை மூடிடுங்க. குக்கரை மூடி ஒரு மூணு சவுண்டு இல்லைன்னா நாலு சவுண்டு வச்சுட்டு நல்லா ஸ்லிம்மில் ஒரு அரை மணி நேரம் வைங்க. நல்லா அழகாக எண்ணெய் அதுமா நல்லா சூப்பு நல்லா அதில் உள்ள சத்தம் மட்டும் அதில் இறங்கிரும். ஒரு நாலு சவுண்டு விடுங்க போதும். ஆனால் ஸ்லிம்மில் மட்டும் நல்லா இருபது நிமிஷம் வச்சுருங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். திறந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் அதுமா சூப்பராக இருக்கும். இதுக்கு நீங்கள் ரொட்டிக்கும் ஊற்றி சாப்பிடுங்க, இல்லைன்னா சோ நாங்களாம் சோத்துக்கு தான் சாப்பிடுவோம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் இடியாப்பம் சுட்டாலும் நாங்கள் காலையில் நாஸ்டாக்கு இடியாப்பம் சுட்டு அந்த சூப்பை ஊற்றுவோம், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இது எங்கம்மா எங்கள் ஊர் வழக்கம், எங்களை மாதிரி செஞ்சு பாருங்கள். நாங்கள் எதுக்குமே ஜீரகம், கசகசா, சோம்பு அரைச்சி தான் ஊற்றுவோம்.